அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களை பார்க்கலாம் வாங்க. மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் சந்திரன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில், சந்திர பகவான் வார இறுதியில் கன்னி வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அதாவது மே மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரைக்கும், சித்திரை இருபத்தொன்று முதல் சித்திரை இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ளடக்கிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி. சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு. ஆனால் இப்பொழுது இது நாள் வரைக்கும் சனி பகவான் கும்பத்தில் இருந்தார். இப்போது சனி பகவான் மீனத்தில் இருக்கார். ரெண்டாம் இடம் மீனத்தில் இருக்கார். ஜென்ம சனியாக இருந்தது, இப்பொழுது பாதச்சனியாக இருக்கிறது. பாதச்சனி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி சனி பகவான் நல்லது மட்டுமே செய்வார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். நிச்சயமாக தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு, முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையும் மார்க்கு வந்து கம்மியாக வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு ராசியில் ராகு இருக்கிறது, ஒரு ராகு ஏழில் கேது இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு நாகதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டேயே மோதல்கள் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்டு எதுவும் பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டு கொடுத்து போனீங்க எல்லா இடத்துலையும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க.
மற்றபடி ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, நீங்கள் ஒன்று செய்வீங்க. ரெண்டாவது, எந்த ஒரு வேலையும் எடுத்து செய்ய மாட்டீங்க. ராகு பிரம்மாண்ட நாயகன், இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இதை விட பெருசாக பண்ணணும்னு அப்படியே தள்ளி தள்ளி போடுவீங்க. மூணாம் இடம் உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. புதாதித்ய யோகம், ஏழுக்குடையவன் சூரியன் மூணாம் இடத்துல உச்ச நிலையில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். எப்படின்னா, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்களால் நல்லது நடக்கும். நம்பி நீங்கள் நன் நண்பர்கள் வராங்க, இதை அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வருவாங்க. அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருந்து செயல் செயலை செய்து முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏழுக்குடையவன் உச்ச நிலையில் இருக்கிறார். அதனால் நம்பி நீங்கள் நண்பர்கள்கிட்ட ஒப்படைக்கலாம் எந்த ஒரு விஷயமும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக ஒரு அருமையாக செல்லக்கூடிய ஒரு தருணம். கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம், காலம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். நல்ல சவாரி கிடைக்கும், ரெட்டிப்பு சவாரி கிடைக்கும், ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். உங்கள் சு சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறதால சுகவாசியாக இருக்க போகிறீங்க. நல்ல சொஃபஸ்டிகேட்டடாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அஞ்சு குடையவன் மூணில் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. பிள்ளைகள் உங்களுக்கு உறுதுணையாக ஆதரவாக இருக்கக்கூடிய தருணம். மற்றபடி கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. ஆனால் க வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தருணம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், அற்புதம். அதுவும் வந்து அது வந்து கன்னி வீடு, புதனுடைய வீடாக இருக்கிறதால ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல கைடு கிடச்சி சூப்பராக படிப்பீங்க, சாதனை பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வரக்கூடிய தருணம். பாருங்கள், இந்த கும்பராசிக்கு குரு நாலுல இருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார்.
தொழில் பிச்சுக்கிட்டு போகும். ஸோ நீங்கள் கேஷுவலாக ஒரு தொழிலை பண்ணால் கூட சரி, ஒரு நடைபாதை வியாபாரியாக இருக்கீங்க, இல்லை வண்டி வாகனங்கள் தள்ளு வண்டியில் இல்லை சைக்கிளில் எடுத்துகிட்டு போய் ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுறீங்க, ஏனோ தானோன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாத செய்வீங்க, கடமைக்கே செய் செய்கிற மாதிரி செய்வீங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். மும்மடங்கு லாபத்தை ஈட்டி தந்தால் என்ன செய்வீங்க நீங்கள்? சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா? அதுதான் அந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், அரசு கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கப் போகிறது. டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய தருணம். சொந்த தொழிலில் பண்ணுறவங்க இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபம், ரெட்டிப்பு லாபம். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு உங்களை கௌரவித்து உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். படித்து முடித்த இளைஞர்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலைவாய்ப்பு எந்த துறையில் கிடைக்கணுமோ அந்த துறையிலேயே கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் தாராளமாக தொழிலை துவங்கலாம். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது. இருந்த போதிலும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனாலும் உங்களுக்கு சக்சஸ், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ஆனால் ரெண்டில் சனி இருக்குது. ஆனால் குரு அந்த வீட்டுக்கு பரிவர்த்தனை யோகத்துக்கு வராரு. இருந்த போதிலும் ஒன்றும் குறை கிடையாது. பேசுகிறத கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கொஞ்சம் அடக்கமாக பேசுங்க. மற்றபடி ஒன்றும் குறை இல்லை. தொழில் பிரமாதமாக செல்ல போகுது. உத்தியோகம் அருமையாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வரும். சொந்த துட்டில் சூனியம் வச்சுக்காதீங்க. உங்களை ஒரு கம்பெனிக்காரங்களே அனுப்புவாங்க, மற்றவங்களே உங்களை கூப்பிடுவாங்க, அனுப்புவாங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவு ஏற்படக்கூடிய தருணம். அல்லது நீங்களோ உங்கள் குடும்பத்தாரோ உங்கள் உறவினர்களோ யாராவது வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் வசிக்கும் பட்சத்தில் அவங்கள போய் பார்த்துட்டு வருவீங்க. ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில். அதனால் உங்களுக்கு அதை ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். அதாவது பெருசாக பூதாகாரமாக வெடிக்கிற விஷயம் சாதாரணமாக புஷ்ஷுன்னு போயிடும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.